ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல். எரேமியா 18:11. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தில் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை நோக்கி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிற ஒரு காரியம், மனம் திரும்புங்கள் என்று. மனம் திரும்புங்கள் என்று அநேக முறை சொல்லப்படுகிறது. எரேமியால மாத்திரம், இந்த புத்தகத்தில் மாத்திரம் 100 முறைக்கும் மேலாய் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப மீண்டும் மீண்டும் இந்த பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் மனம் திரும்பாமல் தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த புத்தகத்துல மாத்திரமே 100 முறைக்கு மேலாக கர்த்தர் மீண்டும் தன்னுடைய பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். நீங்கள் செல்லுகின்ற வழி மார்க்கம் அது சரியானது அல்ல, எனக்கு பிரியமானது அல்ல, நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் மனம் திரும்புங்கள் என்றும் அநேக உதாரணங்கள் மூலமாய், அநேக உபமானங்கள் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். ஆனாலும் தங்களுடைய மனதை அவர்கள் கடினப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம், அதாவது ஒரு பிராமிஸ் என்னன்னா, நான் உங்களை மன்னிப்பேன் என்று சொல்கிறார். நான் உங்களை மன்னித்து உங்களை சுகப்படுத்தி நான் உங்களை என்ன பண்ணுவேன்னா என்னுடைய மகனாய் மாற்றிக்கொள்வேன். எப்ப தெரியுங்களா? நீங்க அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பும் பொழுது, நீங்கள் ஒரு பாவத்தை செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அந்த பாவத்திலிருந்து பூரணமாய் நீங்கள் மனம் திரும்பி என்னை நோக்கி நீங்கள் பார்க்கும்பொழுது, என்னை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, நான் என் பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பிட்டேன்னு சொல்லி நீங்கள் வரும்பொழுது கர்த்தர் உங்களை என்ன பண்றாரா, உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை சுகப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்று தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் மனம் திரும்புதல் என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மனம் திரும்புதல் என்றால் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த காரியம், அந்த பாவத்தை இனி நான் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் ஒரு முடிவெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகிறது தான் மனம் திரும்புதல். இப்படி சொல்லி நாம் அநேகர் தேவனுடைய சமூகத்தில் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே பாவத்தை நாம் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உபவாச நாட்களில் தேவனோடு கூட இணைந்து, ஆண்டவரே என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் மனம் திரும்ப விரும்புகிறேன். நான் செய்கிற இந்த பொல்லாத காரியங்கள், உமக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள், இந்த பாவமான காரியங்களை நான் விட்டு மனமாற விரும்புகிறேன் ஆண்டவரே. ஆனால் என்னால் விட முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையாக கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் மனம் திரும்ப ஆயத்தமாக இருக்கிறீங்களா? அன்றைய நாட்களிலிருந்து இன்றைய நாட்கள் வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பாரம், அவருடைய வார்த்தை நம்மை சந்தித்து கொண்டே இருக்கிறது, நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு சிறிய பெரிய பாவங்கள் செய்யும் போதெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று. இன்றைக்கி நம்ம மனம் திரும்பாமல் இருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார், ஒருவன் வியாதிப்பட்டிருந்தால் எண்ணெய் பூசி ஜெபியுங்கள், அவன் செய்த பாவத்தை நான் மன்னித்து அவனை சுகப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அதனால் நீங்களும் நானும் அவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார். அந்த பாவத்தின் மூலமாய் வந்த விளைவாகிய அந்த சாபத்தையும் ஆண்டவர் மன்னித்து நம்மளை சுகப்படுத்துகிறார். இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பாவத்திலிருந்து மனம் திரும்பி, ஒருவேளை மனம் திரும்ப முடியலன்னா ஆண்டவருடைய உதவியை கேட்டு இந்த உபவாச நாட்கள் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் இன்னமும் நாங்கள் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்டுனே இருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய இருதயத்தை நாங்கள் கடினப்படுத்தி மனம் திரும்பாமல் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு விரோதமாய் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாட்களில் உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த உபவாச நாட்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய உதவியை கொடுத்த ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே மனம் திரும்ப உதவி செய்து எங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை எல்லாம் சுகப்படுத்தி மீண்டும் உம்முடைய மகனாய் மகளாய் எங்களை மாற்றும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.